Welcome to today samayal. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கேரட் கேக். எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல, எசன்ஸும் சேர்க்க போகிறதில்ல. Very healthy super soft carrot cake எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஜாரவே எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு ரவா சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஃபைன் பவுடரை அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த பவுடரை ஒரு ஜல்லடையில் சேர்த்துக்கோங்க. இது கூட half teaspoon baking soda, half teaspoon baking powder, half teaspoon salt. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் சலிச்சு எடுத்துக்கிறேன். இந்த ரவாவை ரொம்ப ஃபைன் பவுடரை அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சலிச்சாச்சு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு துருவுன கேரட் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக இந்த கேக் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு கப்பு பால் தேவைப்படும். அரை கப்பு பாலை மட்டும் இந்த கேரட் துருவலோட சேர்த்து ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, பால் சேர்த்து இந்த கேரட்டையும் ஃபைனாக அரைச்சாச்சு. அரைச்ச இந்த பேஸ்ட்டை நம்ம சலிச்ச மாவோட சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு கால் கப்பு பாலை மட்டும் சேர்த்து இதை அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா ஒத்தாப்பில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவில் முக்கால் கப்பு பால் சேர்த்துருக்கோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா ஊற விட்டுடுங்க. இந்த ரவா இந்த பத்து நிமிஷத்துல நல்லா பொத பொதன்னு ஊறி இருக்கும். பாலையும் நல்லா இழுத்துட்டு இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்ல விட்டுடுவோம். இதுக்கு இடையில கேக்கை பேக் பண்றதுக்காக குக்கரை ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் சால்ட் சேர்த்து இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு குக்கரை மூடி ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இந்த பத்து நிமிஷத்துல இந்த ரவா நல்லா பாலை இழுத்துக்கிட்டு கொஞ்சம் கட்டியா இருக்கு. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் இதே மாதிரி உருக்கி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் மீதம் இருக்கிற அந்த கால் கப்பு பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இந்த கேக்கோட மாவை கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வாங்க. பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை கரண்டியில எடுக்கும் பொழுது இது மாதிரி தட தடன்னு உழுவணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணுங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை பேக் பண்றதுக்காக ஒரு மோல்டு எடுத்துக்கோங்க. இதுல இப்போ ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு பட்டர் பேப்பரை கரெக்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மோல்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ரெடி பண்ண மாவு சேர்த்துக்கலாம். இது பாருங்க, இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் இதை லேசாக தட்டி விட்டு ஷேக் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவை ஏற்கனவே நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்ச குக்கரில் சேர்த்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்குமாவது மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு எடுங்க. குக்கரில் விசில் போடக்கூடாது. இப்போ பாருங்க, நாற்பது நிமிஷத்துல இந்த கேக் நல்லா பேக் ஆயிடுச்சு. செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு நாற்பது நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த கேக்கை பட்டர் பேப்பர்லேருந்து தனியாக பிரித்து எடுக்கலாம். ரொம்ப சாஃப்ட், நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குது நம்மளோட கேக்கு. இந்த கேக்கு நம்ம ரவால செஞ்சிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு தம்ரூட் கேக் மாதிரியே தான் இருக்கும். பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே கேரட் கேக் நல்ல ஸ்பாஞ்சியாக ரொம்ப குயிக்கான டைமில் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை கிட்ட காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு.
பாருங்க, கேக் எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணியாச்சு. ஒரு கப்பு மாவுல ஒரு கிலோ அளவு கேக்கு நம்ம வீட்லயே செஞ்சாச்சு. இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye from Kousi. Thanks for வாட்சிங்.